தேர்தல் ஆணையத்தின் வாக்காளர் பட்டியல் திருத்த நடவடிக்கையை கண்டு திமுக அரசு அஞ்சுகிறது. படிவத்தை நிரப்புவதே தமிழனுக்கு கடினமாக இருக்கிறது என்கிறார் முதலமைச்சர். அறுபது ஆண்டு திராவிட கட்சிகளின் ஆட்சியில் கல்வியில் சிறந்த தமிழ்நாட்டில் திமுகவின் திராவிட மாடல் கல்வி திட்டத்தில் கிறிஸ்தவர்கள் மட்டுமே கற்றுக் கொடுத்த கல்வியில் ஐயாயிரம் வருட பழமையான தமிழ் இனத்தில் இரும்பை முதன் முதலில் உலகிற்கு அறிமுகப்படுத்திய தமிழ் நாகரிகத்தில் தமிழனுக்கு முதன்முறையாக ஆனா ஆவண்ணா சொல்லிக் கொடுத்த, உடை அணிய சொல்லிக் கொடுத்த கன்னட ராமசாமி நாயக்கரின் பாதங்கள் பட்ட இந்த தமிழகத்தில் தமிழனுக்கு ஒரு படிவத்தை கூடவா பூர்த்தி செய்ய தெரியவில்லை? கிறிஸ்தவர்களும் கன்னட ராமசாமி நாயக்கரும் சொல்லிக் கொடுத்த கல்வியின் லட்சணம் இவ்வளவுதானா? படிவத்தில் குடும்ப உறுப்பினர் பெயர்களை எழுதுவதில் குழப்பம் ஏற்படுகிறது என்கிறார் முதலமைச்சர். இந்த குழப்பம் எங்கிருந்து வரும்? குடும்ப உறுப்பினர் என்றால் கணவன், மனைவி, மகள், மகன், மருமகன், மருமகள், அண்ணன், தம்பி, அக்கா, தங்கை, தாத்தா, பாட்டி, சித்தப்பா, சித்தி. ஒருவருக்கு ஒரே மனைவி என்றால் எந்த குழப்பமும் கிடையாது. இந்த குழப்பம் மக்களுக்கு இல்லை, யாருக்கு என்பது தெரியவில்லை. இந்த நடவடிக்கை ஓரிரு மாதங்களில் முடியாது என்கிறார் முதலமைச்சர். இரண்டு மாதங்கள் எதற்கு, ஒரே மாதத்தில் முடித்து காட்டுகிறோம் என்று முதலமைச்சர் சவால் விட வேண்டாமா? ஐயாயிரம் வருடங்கள் தொன்மையான தமிழனின் வீரத்தை பறைசாற்ற இதைவிட நல்ல சந்தர்ப்பம் எப்போது நமக்கு வரும்? தமிழக அரசுக்கு வேறு வழி இல்லை, ஒத்துழைப்பு தந்துதான் ஆக வேண்டும். இல்லையென்றால் அரசை கலைக்க பரிந்துரை செய்துவிடும் தேர்தல் ஆணையம். தேர்தல் ஆணையத்தை அமலாக்கத்துறை மற்றும் வருமான வரித்துறையுடன் முதல்வர் ஒப்பிட்டு பேசுவது அபத்தமாக இருக்கிறது. அமலாக்கத்துறையும் வருமான வரித்துறையும் குற்றம் புரிந்தவர்களின் பின்னால் செல்லும். தேர்தல் ஆணையம் நாட்டின் உண்மையான குடிமக்களின் பக்கத்தில் நின்று அவர்களுடைய வாக்குரிமையை உறுதி செய்கிறது. இந்த நடவடிக்கை தேர்தல் ஆணையத்தின் கடமையே தவிர மத்தியில் உள்ள பாஜக அரசுக்கும் இதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. உச்சநீதிமன்றமே கேள்வி கேட்க முடியாத தேர்தல் ஆணையத்தை ஆஃப்டர் ஆல் நரேந்திர மோடி அரசா கேள்வி கேட்க முடியும்? இது திமுகவை அழிக்க சதி என்றும் கூறியிருக்கிறார் முதலமைச்சர். ஆமாம், முதல்வரின் இந்த கூற்றில் உண்மை இருக்கிறது. திமுக என்றுமே தேர்தலில் நேர்மையாக போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ளதா? குளறுபடிகளை செய்தால் வெற்றி பெற்றிருக்கிறதா? இனி இருந்தவர்களின் பெயரிலும் புலம்பெயர்ந்தவர்கள் பெயரிலும் யாராலும் கள்ள ஓட்டு போட முடியாது. தேர்தல் வெற்றி யாருக்கும் உத்தரவாதம் இல்லை. வெற்றி இல்லை என்றால் கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு கட்சியாக அழியத்தானே செய்யும். தேர்தல் முடிந்த பிறகு இந்த நடவடிக்கையை மேற்கொள்ளலாமே என்று உலகிலேயே சிறந்த ஆலோசனை ஒன்றை வழங்கியிருக்கிறார்கள் மூத்த திமுக அமைச்சர்கள். வாக்காளர் பட்டியலில் உள்ள குளறுபடிகளை சரி செய்த பிறகுதானே தேர்தல் நடத்துவது நியாயம். திமுகவினருக்கும் காங்கிரஸ் கட்சியினரும் கூறுவது போல இது வாக்கு திருட்டு அல்ல, வாக்கு திருத்தம் தான், வாக்கு திருட்டு தடுப்பு நடவடிக்கைதான். நாட்டு நலனில் அக்கறை உள்ள எவரும் இதை கண்டிப்பாக வரவேற்பார்கள். மக்களில் பலரது வாக்குரிமை பறிக்கப்பட்டு விடும் என்று முதலமைச்சர் இப்போதே புலம்புகிறார். முதல் பட்டியல் டிசம்பர் ஏழாம் தேதிதான் வெளியிடப்படும். அதற்கு பிறகுதான் தெரியும் யாருடைய வாக்குரிமை பறிக்கப்பட்டது என்று. அதற்கு இப்போதே புலம்பி என்ன பயன்? அதற்கு பிறகும் கூட விடுபட்ட வாக்காளர்கள் தங்கள் பெயர்களை சேர்த்து கொள்ள வாய்ப்புகள் கிடைக்கும். இறுதிப்பட்டியல் வெளியிட்ட பிறகும் ஒரு சில தவறுகள் இருக்கத்தான் செய்யும்.
ஆனால் தற்போது வெளியிட்டது போல் மிகப்பெரிய அளவில் குளறுபடிகள் இருக்காது என்ற நம்பிக்கை பொதுமக்களுக்கு ஏற்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கையை கண்டு அரசியல் கட்சிகள் அஞ்ச வேண்டாம். ஏனென்றால் இனி எந்த கட்சியுமே கள்ள வாக்குகளை பதிவு செய்ய முடியாது.